எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி புதுசாக திறந்திருக்க திருச்சியில் உள்ள பேர்ட்ஸ் பார்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆனோடனே அதில் மேப் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இதில் டிக்கெட்லாம் என்ன ரேட்டு என்னங்கிறத வீடியோ முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்ட்ரு ஆனோடனே நெருப்பு கோழி இருந்தது. அந்த 3 நெருப்பு கோழி இருந்தது. அந்த கோழிக்கு பக்கத்துலேயே முட்டையிலேருந்து உள்ளே நம்ம வர மாதிரி குட்டி பசங்க வர மாதிரி ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். இல்லை குட்டி பசங்க பெரியவங்க எல்லாருமே ஃபோட்டோ எடுத்தாங்க. பார்க்க ரொம்ப நல்லா அழகாக இருந்துச்சு. இடம்லாம் ரொம்ப க்ளீனாக சுத்தமாக வச்சுருந்தாங்க. வெயில் தான் ரொம்ப தாங்கலை. பறவைகள்லாம் எப்படி வச்சுருக்காங்கன்னே தெரில. இது வந்து நிறையா வகை வகையாக புறாலாம் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. குட்டி பசங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. நிறைய புறா வகைகள்லாம் இருந்தது. டிக்கெட் பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு 200 ரூபாயும் குட்டி பசங்களுக்கு 150 ரூபாயும் கொடுத்துருந்தாங்க. அதான் டிக்கெட் ரேட்டு. இது வந்து நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக கூட சுற்றி பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லா இருந்தது. உள்ளே போனால் நேரம் போகிறதே தெரியலை. ரொம்பவும் நல்லா இருந்தது. இது வந்து மூஞ்சி மூடி புறா அப்படின்னு போட்டிருந்தது. அதே மாதிரி நாங்கள் போகிறப்ப அது மூஞ்சி மூடியே வச்சுருந்தது. பார்க்குறதுக்கு சிரிப்பாகவும் ரொம்ப நல்லாவும் இருந்தது. இந்த இடம் வந்து திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர் உள்ளதாக இருக்குது. கார் பார்க்கிங் வசதியெல்லாம் உண்டு. கார் பார்க்கிங்க்கு நிறைய காருக்கு இடம்லாம் நிறையா இருக்குது. அதுக்கு டிக்கெட்லாம் வாங்கலை. புறாலாம் அப்படியே பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெளியில் நகர்ந்து வந்தீங்கன்னா ஃபோட்டோ ஸ்பாட் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். கிளாக் மாதிரி வச்சுருந்தாங்க. ஹார்ட் இன் ஷேப்லலாம் வச்சுருந்தாங்க. நம்ம இஷ்டத்துக்கு ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். இது கேமராலாம் அலௌடு தான். இதுக்குள்ளே கேமராலாம் எடுத்துகிட்டு வரலாம். அதுக்கெலாம் டிக்கெட்லாம் ஒன்றும் கிடையாது. பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. குட்டி பசங்களை மட்டும் முயல் இருக்கிற ஏரியாவில் வந்து திறந்து விட்டாங்க. திறந்து போய் நீங்கள் சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பசங்க மட்டும் திறந்து போய் முயல் இருக்கிற இடத்துலலாம் போய் உள்ளே போய் பார்த்துட்டு வந்தாங்க. குட்டி பசங்க மட்டும் உள்ளே விட அலோவ் பண்ணாங்க. நீங்கள் திருச்சி வழியாக வேறு எந்த ஏதாவது ஊருக்கு போனீங்கன்னா கூட இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. பார்க்க ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லாவும் இருந்தது. குட்டி பசங்க தெரிஞ்சுன்னா நல்லா என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. திருச்சி சுற்றில உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பார்ப்பாங்க. நம்ம வாத்து அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஃபிஷ் இருந்துச்சு. நிறைய ஃபிஷ்லாம் ரொம்ப கலர் கலராக ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. கண்குள்ளா காட்சி அப்படின்னு சொல்லுவாங்களே, அது போல் ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லா மீனும் அழகாக இருட்டாக இருந்தது ஒரு ரூமு. அந்த ரூமில் அழகாக எல்லா மீனும் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது. கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருந்துச்சு. திருச்சி சுற்றி இதுமாரி நிறைய இடம்லாம் இருக்குது. இந்த இடம் ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் நான் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ரொம்ப நல்லா இருந்தது. அதுபோல் நம்ம சாப்பிட்றதுக்கு கூட நம்ம கேண்டீன் மாதிரி இருந்தது. அங்கே ஜூஸ்லாம் இருந்தது. ஜூஸு ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் சாப்பிட்டுக்கலாம். அதெல்லாம் கூட இருந்தது. அப்புறம் கிட்ஸுக்கு வந்து தேட்டர்லாம் இருந்துச்சு. சினிமா 3Dலாம் பார்க்கலாம்ல, அது மாதிரி 3D ஷோலாம் டைமிங் தான் போடுவாங்க. டைமிங் படி ஷோலாம் ஓடுனுச்சு. அங்கே நிறைய ஒரு பார்க் மாதிரி தனியாக விளையாடுறதுக்கு இடம்லாம் இருந்தது கிட்ஸுக்கெலாம். ஃபிஷ்ஷுக்கு நம்ம ஃபுட்டு கொடுக்கணுன்னா அவங்களே கொடுப்பாங்க. அவங்க கொடுக்குறத வந்து நம்ம ஃபிஷ்க்கு போட்டால் அது வந்து ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுச்சு. அதை பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. செல்ஃபி எடுக்க ஃபோட்டோ எடுக்கலாம் ரொம்ப நல்லா இருந்தது இந்த இடம்.
கோழியெல்லாம் ஒரு ரூமில் வச்சுருந்தாங்க. அது பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. கோழி எப்படி முட்டை போட்டு குஞ்சு பொரிக்குது அப்படிங்கிறதெல்லாம் காமிக்கிறதெல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் போனப்போ எங்கள் பாப்பா என்னாச்சு, கோழி முட்டை பார்க்கக்குள்ள அந்த முட்டை வந்து லைட்டாக ஓப்பன் ஆனிச்சு, வெடிச்சு குஞ்சு வர ஸ்டேஜில் இருந்தது. எங்கள் பாப்பா அங்கேயே நின்றுட்டு முட்டை பக்கத்துலேயே நின்றுட்டு அம்மா அந்த கோழி முட்டை வரப்போகுதுமா, பார்த்தோன்னே என்னதாம்மா அம்மான்னு கூப்பிட போகுது, ஏதோ ஸ்டோரி சொன்னேனே அந்த ஸ்டோரியில் இருந்துச்சு. அது போல் பார்த்துக்கிட்டு அம்மா நான் இங்கேயே இருக்கம்மா, அந்த கோழிலேருந்து முட்டை வந்தால் என்னதாம்மா ஃபஸ்ட்டு அம்மான்னு கூப்பிடும், ரொம்ப குட்டி பொண்ணு தான் அவள், அது மாதிரி சொல்லிகிட்டு இருந்தால் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தா. அது போல் பாம்பெல்லாம் இருந்தது. பாம்பெல்லாம் மலை பாம்பு அந்த மாதிரி பாம்பெல்லாம் வச்சுருந்தாங்க அந்த இடத்துல. நிறைய பேர்ட்ஸ்லாம் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அதுபோல் பேர்ட்ஸ்க்கு நம்ம ஏதாவது சாப்பாடு கொடுக்கணுன்னா அது அங்கேயே அவங்களே கொடுத்தாங்க. அவங்க கொடுக்குறத நம்ம அதில் கொடுக்கணும். கையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புனாங்க. ரொம்ப சேஃப்டியாக ரொம்ப நல்லா தான் இருந்தது. நிறைய நிறைய பேர்ட்ஸ்லாம் அதில் இருந்துச்சு. அது என்ன பண்ணுது, நம்ம கையை நீட்டினா போதும், நம்ம சாப்பாடு வச்சுட்டு கை நீட்டினா போதும், நம்ம கையில் உட்காந்து அழகாக சாப்பிடுது. நல்லா பழகிருக்கு எல்லா பேர்ட்ஸும். குட்டி பசங்க கூட அழகாக எல்லாம் பண்ணாங்க. பெரிய பெரிய பேர்ட்ஸ்லாம் கூட நம்ம தோள் மேலெல்லாம் உட்காந்து வச்சு ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் நம்ம தமிழில் படிச்சிருப்போம்ல, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலைன்னு, அது போல் ஐந்து திணைகளும் வந்து அந்த இடத்துல தனித்தனியாக பிரித்து பிரித்து வச்சுருந்தாங்க. அது குட்டி பசங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். அந்த போல் நல்லா ரொம்ப நல்லா இருந்துச்சு. VR கேமிங்லாம் இருந்தது. அதெல்லாம் குட்டி பசங்கள்லாம் என்ஜாய் பண்ணி விளாண்டாங்க. நிறைய பேர் மசாஜ் பண்ணாங்க. அப்புறம் ஃபிஷ் காலில் நல்லா கடிக்கும்ல, அது போல் ஃபிஷ் பா கூட இருந்துச்சு, அது கூட இருந்தது. சாப்பிட்ற இடத்துல ஊஞ்சல்லாம் இருந்தது. எல்லாம் ஊஞ்சலில் உட்காந்து கூட சாப்பிட்லாம். அந்த மாதிரி பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. கேமிங்க்கெலாம் வந்து டிக்கெட் தான், நம்ம டிக்கெட் கொடுத்து தான் நம்ம விளாடணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.